முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. sengottaiyan தாவேக்கால சேரப்போறாரு, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறாருன்னு சும்மா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி துல்லிய தகவல்களை நம்ம சொல்லி இருந்தோம். நம்ம கூறியபடியே தான் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு வருது. அதன்படி தாவேக்காவில் இன்று இணைந்து விட்டார் sengottaiyan. தாவேக்காவுடைய நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அத்துடன் ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர் பொறுப்பும் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. சரி, sengottaiyan திடீரென்று இந்த முடிவை எடுக்க வேண்டிய காரணம் என்ன? தாவேக்காவில் இணையப் போவதற்கு அதற்கு பின்புலத்தில் இருந்தவர்கள் யார் அப்படிங்கிறத விஷயத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஓபிஎஸ் டிடிவியை பசும்பொன்னில் நடந்த தேவர் ஜெயந்தி விழாவில் சந்தித்து அதிமுகவை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபடுவோம் என்று கூறியவர் சடான்னு ரூட்டை மாத்தினாரு. தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி விஜயிடம் வைத்த டிமாண்ட் என்ன அப்படிங்கிற பல கேள்விகளும் இருக்கு. அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணித்தவர் தான் sengottaiyan. ஆனால் அடிப்படை உறுப்பினர் பதவியை கூட பறித்து விட்டார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இனி அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தால் பயனில்லை என்ற கோபத்தில் இருந்த செங்கோட்டையனுக்கு விஜயிடம் இருந்து அழைப்பு வந்திருக்கிறது. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அடங்கிய முதல் மீட்டிங்ல தன்னுடைய விஷயங்களை sengottaiyan அவங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. நான் என் ஆதரவாளர்களுடன் வந்துடுறேன், ஆனால் என் சைடில் சில டிமாண்ட் இருக்கு என்று கூறியிருக்கிறார். கடந்த ஞாயிறன்று இரண்டாவது மீட்டிங்கும் நடந்திருக்கு. அப்பவும் அதை வலியுறுத்தியிருக்கிறார். அதாவது எப்பவும் எந்த நேரத்திலையும் நான் விஜயை நேரடியாக சந்திக்கிற மாதிரி இருக்கணும், டைரக்டாக அவருக்கு நோட்ஸ் அனுப்பிடுவேன். பொறுப்புன்னு பார்த்தா விஜய்க்கு கீழேயும் பொதுச் செயலாளருக்கு மேலேயும் இருந்தாதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் அது சரியானதாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க என்றும் கூறியிருக்கிறார். நாங்களும் விஜய் கிட்ட சொல்றோன்னு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் போன்றவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் நேற்று விஜயை ஒன் டு ஒன்னாக சந்தித்திருக்கிறார் sengottaiyan. இதான் விஜயை பார்க்கிற முதல் சந்திப்பான். அப்போ நிறையவே பேசியிருக்கிறாரு. அவர் பேசுறதெல்லாம் விஜய் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டே இருந்தாராம். அப்படி என்ன பேசினாரு, அவர் வச்ச டிமாண்டெல்லாம் நேரடியாக விஜய் கிட்டேயே சொன்னாரா என்று விசாரித்தோம். விஜயை சந்திச்சுட்டு வீட்டுக்கு போன செங்கோட்டையனிடம் அவரது ஆதரவாளர்கள் ரொம்பவே ஆர்வமா என்ன பேசுனீங்க அண்ணே, விஜய் என்ன சொன்னாருனே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ sengottaiyan சொன்னதை விலாவரியாக நாம் சொல்கின்றோம். விஜய் கிட்ட ஒன் டு ஒன் தனியா பேசணும்னு நான் சொல்லியிருந்தேன். விஜயும் சரின்னு சொல்லியிருந்தாரு. என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஷ்ணு ரெட்டி, ஜான் ஆரோக்கியசாமின்னு யாருமே நாங்க பேசும்போது கூட இல்லை. நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் பேசணும். நான் பேசுறப்ப உங்களுக்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் உங்களை முதல்வராகவே பார்க்குறாங்க, திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி அதிகமா இருக்கு, அதிமுகவையும் மக்கள் ஏத்துக்கல, அதனால நம்ம ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றணும் அப்படின்னா அது நல்லா இருக்கும், நம்மளை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னேன்.
உங்களை எம்ஜிஆர் தலைவர் மாதிரியும் ஜெயலலிதா அம்மா மாதிரியும் மக்கள் பார்க்குறாங்கங்க, கட்சியை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மட்டும் கொண்டு போனால் நல்லா இருக்கும் என்றும் குறிப்பிட்டேன். அப்போது விஜய் குறுக்கிட்டு, திமுக பாஜகலேருந்து உங்களுக்கு இங்கே வர வேண்டாம்னு தடுத்தாங்களாமே என்று கேட்டார். நானும் ஆமாம், திமுகவிலிருந்து சேகர் பாபு வந்து பேசினாரு, நல்ல பதவி தருவோம் அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் சொல்ல சொன்னார், உங்ககிட்ட கொஞ்சம் யோசிங்க என்று கேட்டார். ஆனால் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், முடிவு பண்ணிட்டேன், நான் தெளிவாக இருக்கிறேன் என்று கூறி அனுப்பிவிட்டேன் என்று கூறியிருக்கிறார். பாஜகவில் இருந்தும் கூட பேசினாங்க, அவங்களுக்கும் அதே பதிலை தான் சொன்னேன். அதிமுகவில் இருக்கிற என் நண்பர்கள் பலரும் என்கிட்ட பேசினாங்க, அவங்களும் என் கூட இங்கே வர்றதா தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு எடப்பாடி அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு, நீங்கள் அவரோடெல்லாம் போகாதீங்க, எதிர்காலம் சரியாக இருக்காது அப்படின்னு அங்கே கேட்டு போட்டிருக்கிறாரு. ஆனால் அவங்க எல்லாம் இப்போ என் பேச்சை கேட்டு தாவேக்கால சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க என்று விஜயிடம் கூறினேன். சரி, அடுத்து கட்சியில என்ன பொறுப்பு என்று பேசும்போது அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி இருக்கிறாரு, அதே மாதிரி போஸ்ட் இங்கே எனக்கு இருந்தாதான் எனக்கு மதிப்பு என்று நேரடியாகவே கூறிவிட்டேன். அத்துடன் எம்ஜிஆர் தலைவர் ஜெயலலிதா அம்மா கூட இருந்த காலங்களையும் அமைச்சராக இருந்தப்ப நடந்த பல சம்பவங்களையும் விஜய் கிட்ட நான் ஷேர் பண்ணினேன். நம்முடைய அரசியல் அனுபவத்தையும் அவர்கிட்ட சொல்லணும்ல. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் விஜய் எந்த இடத்துலையும் கிராஸ் பண்ணாம ரொம்பவே கவனமாக கேட்டுக்கிட்டு இருந்தாரு. கடைசியா நாளைக்கு பனையூர் கட்சி ஆபீஸுக்கு ஆதரவாளர்களுடன் நீங்க வந்துருங்க, எல்லாரும் கட்சியில சேர்ந்த பிறகு பொறுப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் என்று கூறியிருக்கிறார் விஜய். இந்த நிர்வாக குழுவில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பலரும் இருக்கிறாங்க. அப்ப இந்த குழுவுக்குத்தான் அவர் ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுல ஹைலைட் என்னன்னா, அண்ணன் எங்க கிட்ட இப்படி பேசும் போதே தாவேக்கால இருந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஷ்ணு ரெட்டி, ஜான் ஆரோக்கியசாமின்னு வரிசையா போன் அடிச்சு தளபதி என்ன சொன்னாரு, சாரு என்ன சொன்னாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அண்ணன் எங்க கிட்ட பேசுனதை கூட அவங்க கிட்ட சொல்லாம தவிர்த்துட்டாரு என்று கூறுகின்றனர் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள். ஆக ஆட்டம் ஆரம்பிச்சிடுச்சு, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.